தேவேந்திரர் சேனா இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் பாசமிகு தம்பி ராஜ் பாண்டியன் அவர்களை விளக்க உரை ஏற்க விளைகிறேன்.
அன்பிற்குரிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய மாநில அரசு எஸ்சி எஸ்டி ஊழியர் நலச்சங்கம் நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி சென்றிருக்கின்ற அண்ணன் செந்தில் மல்லர் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற முருகையா பாண்டியன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் மாணிக்க பாண்டியன் அவர்களே, மத்திய மாநில அரசு எஸ்சி எஸ்டி ஊழியர் நலச்சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டமானது அருந்ததியர் சமுதாயத்திற்கு எதிரானது அல்ல. எல்லோரும் அப்படித்தான் கதை கட்டுறாங்க, கம்பி கட்டுறாங்க. அருந்ததியர் சமுதாயத்திற்கு எதிராக ஒருபோதும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் எங்கேயும் எதிர்த்து நிற்காது. ஏனென்றால் வரலாறுகள் அப்படித்தான் இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், பசுபதி பாண்டியன் அவர்கள் இந்த சமுதாயத்தினுடைய முன்னோடியாக இருந்த பசுபதி பாண்டியன் அவர்கள் அருந்ததியர் சமுதாயத்தை ஒன்றுபடுத்தி ஒரு அமைப்பையே ஏற்படுத்தினார். அந்த அமைப்புக்கு பெயரும் இட்டார். அப்படிப்பட்ட ஒரு சமூகம் ஒரு சமுதாயத்திற்கு எதிராக செயல்படுமா என்றால் கிடையாது. ஒரு சமுதாயத்திற்கு எதிராக எப்போதுமே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் செயல்படாது. ஆனால் இந்த உள் இடஒதுக்கீடு என்பது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, அருந்ததியர்களுக்கும் கேடானது. அதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி அருந்ததியர்களுக்கு எப்படி மூன்று சதவீத உள் ஒதுக்கீடு ஒதுக்கீடு கேடாக அமையும்? முதலில் இந்த இடஒதுக்கீட்டுக்கான அடிப்படை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு நமக்கு வழங்கப்படுகிறது? சமூக நீதியின் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு என்பது உருவானது.
அந்த சமூக நீதியை இன்னைக்கு குழி தோண்டி புதைக்கின்ற விதமாகத்தான் இந்த பட்டியலின சமுதாயத்திற்குள் உள் இடஒதுக்கீடு என்ற மோசமான ஒரு தீர்வை இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறது இந்த அரசு. அப்படியானால் இவர்களுடைய நோக்கம் என்ன? சமூக நீதியை குழி தோண்டி புதைப்பதுதான் இவர்களுடைய நோக்கம். பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடுகளை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த சமூக அநீதியை நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள் மத்திய மாநில அரசுகள். அது எந்த அரசுகளாக இருந்தாலும் சரி. இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எதை வலியுறுத்துகிறது? இந்த உள் இடஒதுக்கீடு வந்து செல்லும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க உச்சநீதிமன்றம். எந்த அடிப்படையில் சொல்றாங்க? பட்டியல் சமுதாயத்திற்குள்ளே சமூக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். சாதிய படிநிலையே அதுதான். ஒவ்வொரு சாதிக்கும் மேல ஒருத்தர் ஒருத்தர் இருக்கிறதுனாலதான் இதுதான் சனாதனம். இந்த சனாதனத்தின் அடிப்படையில் தான் இந்த பட்டியல்கள் வந்து யார் பாதிக்கப்பட்டிருக்கார்களோ அவர்களெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு பட்டியலில் அடைத்து அந்த பட்டியலிற்குள் அவர்களுக்கு ஏற்பட்ட தீங்குகளுக்கு மருந்து தடுக்கிற விதமாகத்தான் இந்த இடஒதுக்கீடெல்லாம் கொண்டு வராங்க. அப்ப பாதிப்பு இல்லாதவனுக்கும் இன்னைக்கு இடஒதுக்கீடு இருக்கு. நம்மை உச்சந்தலையில் ஏறி மேய்க்கிறவனுக்கும் இன்னைக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு பொருளாதார அடிப்படையில். அப்ப இவருடைய நோக்கம் என்ன? சமூக நீதியை குழி தோண்டி புதைப்பதுதான் இவருடைய நோக்கம். சமூக நீதியை அப்புறப்படுத்திவிட்டு பொருளாதார அடிப்படையில் இவர்கள் இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவை எடுத்து விட்டார்கள். அந்த முடிவின் அடிப்படையில் இப்பொழுது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் காலம் காலமாக சமூக அநீதியாக அநீதி நிகழ்த்தப்பட்ட இந்த சமுதாயம், இந்த பட்டியல் வகைப்படுத்தப்பட்ட சமுதாயம் இன்னைக்கு அதுக்குள்ள வந்து இன்னைக்கு கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்துறான். இதைத்தான் புரிஞ்சுக்கணும். பட்டியல் சமுதாயத்திற்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி இவர்களுக்கு பாதுகாப்பான உருவாக்கப்பட்ட சட்டங்களை எல்லாம் நீர்த்து போக செய்து இரண்டு முறை இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை திருத்தி இருக்கிறார்கள். ஆனாலும் நமக்கு நீதி கிடைக்கிறதான? நீதி கிடைக்கல. ஆக இப்படியான உள் இடஒதுக்கீடு என்பது அருந்ததியர்களுக்கு மேல இந்த அரசுக்கு எப்படியெல்லாம் பாசம் வந்துருச்சு பாருங்க. அருந்ததியர்கள் மேல அவர்கள் தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் என்பது ஒரு உருவாக இருக்கட்டும், அதை பற்றி நாம் பேச வேண்டிய தேவையில்லை. அவர்களும் மனிதர்கள் தான், அவர்களுக்கும் சமூக நீதி வேண்டும், அவர்களும் மனிதர்கள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு தமிழக தென் தமிழகத்தில் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்படுகிற ஒரு சமுதாயம் என்று சொன்னால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தான். இவர் சொல்லுகின்ற அந்த சாதிய படுகொலைகள் யார் மீது நிகழ்த்தப்படுகிறது? தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் மீது நிகழ்த்தப்படுகிறது. மற்ற சமுதாயத்தின் மீது நிகழ்த்தப்படுகிறதா? இல்ல. நேற்று முன்தினம் ஒரு தீர்ப்பு ஒன்று வெளிவந்து வந்திருக்கிறது. இந்த உழப்பன்குளம் பகுதியில, திருவேங்கடம் பக்கத்தில் இருக்கக்கூடிய உழப்பன்குளம் பகுதியில மூன்று தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த மூன்று பேரை படுகொலை செய்த சாதி வெறியர்களுக்கு சரியான தண்டனை கொடுத்திருக்கிறது நீதிமன்றம். மரண தண்டனை கொடுத்திருக்கிறது. நான்கு பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்திருக்கிறது. ஐந்து பேருக்கு ஐந்து ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கிறது. இரண்டு பேருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கிறது. என்ன காரணம்? சாதி ரீதியாக ஒடுக்கினார்கள். இன்றைக்கு சட்டம் அவர்களை தண்டித்திருக்கிறது. நம்ம திருப்பி அடிச்சோமா? திருப்பி விட்டோமா? இல்ல, சட்டம் அவர்களை தண்டித்திருக்கிறது. அப்படிப்பட்ட சட்டத்தை நீர்த்து போக செய்கின்ற வேலையைத்தான் இந்த அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. சட்டத்தை வலிமையாக்க வேண்டாமா? இன்னும் வலிமையாக்க வேண்டாமா? இன்னும் சாதி கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் ஆதிக்க வெறி பிடித்தவர்கள் நடமாடி கொண்டிருக்கிறார்களே. அப்படிப்பட்ட நிலையில் இந்த பட்டியலிற்குள் கொடுக்கப்பட்ட பதினெட்டு சதவீதத்தை பிடுங்கி மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு, சரி தொலைஞ்சு போட்டோம், அதை அப்படியே நிறுத்திக்கிற வேண்டியதானே. மூன்று சதவீதத்தை முழுமையாக அவர்கள் பயன்படுத்திவிட்டு இந்த பதினைந்து சதவீதத்துக்கு வரலாம். எப்படிடா இது? இது எப்படி சாத்தியம்? எப்படி இது வந்து சமூக நீதியா? இது கேள்வி இருக்கிறதா இல்லையா? அப்ப மூன்று சதவீதம் தான் அரசு வேலையே மொத்தத்தில் இருக்கும் பதினெட்டு சதவீதத்தில். அந்த மூன்று சதவீதத்தும் இந்த அருந்ததியர் சமுதாயம் ஃபுல்லப் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்றாங்க? அந்த மீதி இருக்கிற பதினஞ்சு சதவீதத்துல வரான். பிற என்ன மயத்துல எங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கும்? பிற என்ன மயத்துல எங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும்? பிற எதுக்குடா இடஒதுக்கீடு? பிற என்ன சமூக நீதி பேசுற நீ? என்ன மயத்துக்கு சமூக நீதி பேசுற என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டுமா வேண்டாமா? சமூக நீதி சமூக நீதி என்று வாய்கிழிய பேசிவிட்டு சமூக அநீதியை நீங்கள் இழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை வேற உச்ச நீதிமன்றம் வேற உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறவங்க வந்து நீ களை வெட்டிருக்கியா? என்னைக்காவது நாத்து நட்டிருக்கியா? விவசாயம் பண்றவனுடைய வலி உனக்கு தெரியுமா? விவசாய தன்னுடைய விளைபொருளுக்கு விளை வைக்க முடியாத நிலையில இருக்கிறானே, அது உனக்கு தெரியுமா? நீ காய பெஞ்சில உட்கார்ந்துக்கிறவ எங்களுடைய வாழ்க்கையை நீ தீர்மானிப்பியா? நீ தீர்மானிக்கிறதுக்கு நீ யாரு?
நீ கொஞ்சமாவது அனுபவிச்சிருந்தா, வெட்டுப்பட்டிருந்தா, வெட்டுப்பட்டு செத்திருந்தா, சாதி வெறியர்களால நான் அசிங்கப்படுத்தப்பட்டிருந்தா நீ இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்திருப்பியா? நாங்கள் அருந்ததியர் சமுதாயத்திற்கு எதிராக பேசுகிறோமா? ஒருபோதும் கிடையாது. அவர்கள் எங்கள் சகோதரர்கள் தான். மாற்று மொழி பேசினாலும் அவர்கள் எங்கள் சகோதரர்கள் தான். நாங்கள் அரவணைத்து தான் செல்வோம். ஆனால் இவர்களை வைத்து பகடைக்காய் ஆடுவதை நாங்கள் ஒருபோதும் விரும்ப மாட்டோம். இதை அருந்ததியர் சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கள் பின்னால் நிற்க வேண்டும். எங்களுக்கு மூன்று சதவீதம் வேண்டாம்டா, நீ கொடுக்கிற மூன்று சதவீதம் வேண்டாம், எங்களை அரவணைத்து போவார்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் என்று எங்கள் பின்னே நீங்கள் நிற்க வேண்டும். உங்களை நட்டாற்றுக்குள் தள்ளி விடுவார்கள் இந்த திராவிடவாதிகள். அருந்ததியர் சமுதாயத்தினர் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட கண்ணாடியை கொண்டு எங்களை பார்க்க வேண்டாம், சகோதரத்தோடு பாருங்கள். நீங்களும் சகோதரர்கள் தான். உங்களுக்கு எதிராக ஒருபோதும் நாங்கள் இருக்க மாட்டோம். தேவேந்திர குல வேளாளர்களுடைய வரலாறு ஒருபோதும் அப்படி கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உங்களை வைத்து பகடைக்காய் ஆடி கொண்டிருக்கிறார்கள். தெலுங்கர்களை வைத்து இன்னைக்கு தெலுங்கர்கள் ஆட்சிதான் பேசியவர்கள் சொன்னார்கள். எப்படியெல்லாம் இன்றைக்கு அதிகார மையத்திலே இன்றைக்கு புகுந்து கொண்டு தமிழர்களை எப்படியெல்லாம் இழிவுபடுத்த வேண்டுமோ, எப்படியெல்லாம் அதிகாரத்திலிருந்து வரவிடாமல் செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜனார்த்தனன் கமிட்டியை தூக்கி பிடித்துக் கொண்டு அவசர கோலமாக இந்த பட்டியல் சமுதாயத்தில் குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய இந்த கருணாநிதி வகைராக்கள் அதே இந்த தென்காசி மாவட்டத்திலே பிறந்து சட்டநாதனுடைய ஆணையத்தினுடைய பரிந்துரை உன்னால் நிறைவேற்ற முடியுமா? துப்பு இருக்கா உனக்கு? நான் கேட்கிறேன். சட்டநாதனுடைய ஆணையத்தை, சட்டநாதனுடைய பரிந்துரையை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசிற்கு துப்பு இருக்கிறதா? என்ன சொல்லுகிறது சட்டநாதன் ஆணையம்? தமிழர்கள் வேறு, பிறமொழியாளர்கள் வேறாக பிரித்திருக்கிறது. உன்னால சொல்ல முடியுமா? இப்படி சட்டநாதனுடைய ஆணையத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு உனக்கு துப்பு இருக்குதா? திராணி இருக்குதா? ஜனார்த்தனன் கமிட்டியை மட்டும் தூக்கி பிடித்துக் கொண்டு இன்றைக்கு அமல்படுத்தி எங்களுடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறாயே, சட்டநாதன் கமிஷனை நீ நடைமுறைப்படுத்துவாயா? ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் ஒரு அளவுக்குத்தான் பொறுமையாக இருப்பார்கள். எல்லை மீறி போச்சு அப்படின்னா உங்களுடைய நிலைமையே வேற மாதிரி மாறிடும். இன்றைக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு நிலத்தை வித்து வீட்டை வித்து எங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் நாளைக்கு அரசு வேலைக்கு செல்வார்கள் என்றுதான் படிக்க வைக்கிறோம். நீ அதுல ஆப்பு வச்சுட்டியே. மூன்று சதவீதம் உள்ளிட கொடுத்து அருந்ததியர்களுக்கு கொடுத்து அருந்ததியர்கள் கொடுக்க கொடுக்க வேண்டாம் என்று சொல்ல சொல்லவில்லை. பத்து சதவீதம் கொடு, ஆனா நூத்துக்கு நூறு கூட கொடுத்துட்டு போ, தனியா கொடு, தனியா கொடுத்துட்டு போ.
ஆனால் எங்களிடமிருந்து பிரித்து கொடுப்பதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இதை இந்த மத்திய மாநில அரசுகள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த சட்ட திருத்தத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் மாணவர்கள் போராட்டம் வெடிக்கும். எங்களுடைய குழந்தைகளை குளத்தில் நிறுத்துவோம், எங்களுடைய குழந்தைகளை வீதியில நிறுத்துவோம். அப்ப உன்னால ஆட்சி நடத்த முடியாது, தாங்க முடியாது. இப்போ விழிப்புணர்வு இல்லைன்னு நீ சந்தோஷமா இருக்கிற, விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம் நாங்க. இந்த உள் இடஒதுக்கீடால எங்களுடைய மக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள், அரசு வேலைக்கு செய்யல செல்ல முடியாது என்கின்ற நிலையை நாங்கள் இந்த மக்களிடத்திலே உருவாக்குவோம். அப்பொழுது இந்த ஆட்சி கடும் திண்டாட்டமாக மாறும் என்பதை புரிந்து கொண்டு இப்பொழுதே எங்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழக அரசுடைய கவனத்திற்கு இந்த தென்காசி மாவட்டம் மீனாட்சிபுரம் காளியம்மன் கோவிலை இந்து சமய அறநிலையத்துறை கைப்பற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதை வந்து உடனடியாக கைவிட வேண்டும். அதே போல திருமலாபுரம் முப்புடாதியம்மன் சந்தனமாரியம்மன் கோவிலை இந்து சமய அறநிலையத்துறை கைப்பற்றுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல தேன்கோட்டை பகுதியில் உலகம்மன் கோவிலை இந்து சமய அறநிலையத்துறை கைப்பற்றுவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. இதை அனைத்து கோயிலுமே தேவேந்திர குல வேளாளர்கள் கட்டிய கோயில். ஆகவே இதை வந்து இந்து சமய அறநிலையத்துறை என்கின்ற பெயரில் கைப்பற்றி அதை வந்து மாநில அரசோடு இணைப்பது என்பது தேவையில்லாத ஒன்று. ஏற்கனவே நாங்கள் கட்டிய கோயில் தான் இங்கே இருக்கக்கூடிய தென்காசி பெரிய கோயிலும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் கட்டிய கோயில் தான். இப்படி நீங்க இந்த கோயிலை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா தென் மாவட்டத்தில் உள்ள எல்லா பெரிய கோயிலையும் நாங்க உரிமை கொண்டாட வேண்டிய சூழ்நிலை உருவாயிரும். உள்ள போய் நாங்க உட்கார்ந்துகிட்டு உள்ளே ஆக்கி சாப்பிடக்கூடிய சூழ்நிலை உருவாயிரும். தேவையில்லாம இந்து சமய அறநிலையத்துறை வந்து எங்களுக்கு சொந்தமாக நாங்கள் கட்டிய கோயிலை கண்ணு முன்னே நாங்கள் கட்டின கோயிலை நீ அறநிலையத்துறை எடுக்கிற அப்படின்னா எங்க பாண்டிய மன்னன் கட்டின கோயிலை நீ எப்படி எடுத்திருப்ப? இதுதான் எடுத்துக்காட்டு. எங்கள் கோயிலை உடனடியாக கைப்பற்றுவதை கைவிட விட்டால் கைவிடாவிட்டால் பெரிய கோவிலில் நாங்கள் குடும்பத்தோட போய் உள்ள ஆக்கி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை உருவாயிரும். பிற ஐயரும் அங்க உள்ள இருக்க மாட்டோம், ஒரு வயலும் உள்ள இருக்க மாட்டான். எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு நாங்க உள்ள போய் சோறு வாங்கி போட சூழ்நிலை உருவாயிரும். ஆகவே இதை வந்து அவசர கோலத்தில் இந்த அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல இந்த திருமலாபுரத்துல ஒரு வயதான பாட்டிய ஒரு காட்டு பன்றி ஊருக்குள்ளே வந்து அவங்க காலை கடிச்சு துவம்சம் பண்ணிருச்சு. அந்த அம்மா நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க. இப்ப இதை போய் கொண்டு போய் புகார் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து பன்றி வந்து காட்டு பன்றி அவங்களை கடிச்சு கொதறி அவங்க உயிருக்கு போராடின நிலைமை இருந்தா தான் நாங்க நிவாரணம் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்காக மறுபடியும் பன்றியை கூட்டு வந்து கடிக்க விட முடியுமா? ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்தா அவங்க என்ன பண்றாங்க, உடனடியா ஊசியை போட்டு அனுப்பிடுறாங்க. இங்க வந்து அந்த முறையான சிகிச்சை கிடையாது. ஆக இவர்களுக்கு வந்து காட்டுக்குள்ள போனா காட்டுக்குள்ள விலங்குகள் அடிச்சா மக்களை வந்து நீங்க வந்து அபராதம் போடுறீங்க, எல்லாம் பண்றீங்க. காட்டு விலங்கு எங்களுடைய ஊருக்குள்ளே வந்து எங்க மக்களை வந்து துன்புறுத்துது. இதற்கு வந்து உரிய நிவாரணம் கொடுக்கணும். இல்லைன்னா வந்து நாங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல முற்றுகையிட வேண்டிய சூழ்நிலை உருவாயிரும். இதை வந்து எச்சரிக்கையோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன்.